கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் என்னும் தலைப்பிலே அதிகாரம் நூற்றி மூன்று குடிசெயல் வகை என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும்.
வணக்கம் ஐயா.
அதிகாரம் நூற்றி மூன்று குடிசெயல் வகை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் தமிழனுக்குரியது என்றும் நிலைமையை கடந்து உலகத்தார் அனைவருக்கும் உரியதாக உள்ளமையை உணர்ந்த பாரதியார் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று புகழ்ந்துரைக்கின்றார். திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் நூற்றி மூன்று குடிசெயல் வகை. தான் பிறந்த குடியை பாடுபட்டு உழைத்து உயர்த்துகின்ற திறமே குடிசெயல் வகை எனப்படும். குடிசெயல் வகை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூற்றி மூன்று குடிசெயல் வகை. ஆயிரத்தி இருபத்தி ஒன்னாவது குறள். கருமம் செய ஒருவன் கை தூவேன் என்னும் பெருமையின் பீடு உடையது இல். குடும்ப கடமையை கைவிடேன் என்பவன் பெருமை போல் பெருமை வேறில்லை. ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள் வினையால் நீளும் குடி. பெரும் முயற்சி நிறை அறிவு இவை இரண்டின் செயலால் குடி வளம் பெருகும். ஆயிரத்தி இருபத்தி மூணு. குடிசெயல் குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடி தற்றும் தான் முந்துரும். குடும்பத்தை வளர்ப்பேன் என்பவனுக்கு தெய்வம் வீறு கொண்டு நன்மை செய்யும். ஆயிரத்தி இருபத்தி நாலு. சூழாமல் தானே முடிவு எய்தும் நம் தம் குடியை தாழாது உஞற்றுபவர்க்கு தன் குடும்பம் தாழாது உழைப்பவனுக்கு எல்லாம் தானே நிறைவேறும். ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. குற்றமற்றவனாய் குடும்பம் காத்து வாழ்பவனை உறவாக உலகம் பற்றி கொள்ளுதல். ஆயிரத்தி இருபத்தி ஆறு. நல் ஆண்மை என்பது ஒருவருக்குத்தான் பிறந்த இல் ஆண்மை ஆக்கிக் கொளல். நல் வீரம் என்பதுதான் பிறந்த குடும்ப பொறுப்பை தன் ஆக்கிக் கொள்ளுதல். ஆயிரத்தி இருபத்தி ஏழு. அமர் அகத்து வன் கண்ணார் போல தமர் அகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை.
போரின் பொறுப்பு பெரும் வீரரையே சாரும். வீட்டுச் சுமை அதனை ஏற்க வல்லவர் மேல் வீழும். ஆயிரத்தி இருபத்தி எட்டு. குடி செய்வார்க்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடும். கடமை புரிபவர்க்கு காலம் என்பது இல்லை. வரட்டு பெருமை கொண்டால் குடும்பம் அழியும். ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. இடும்புக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. குடும்பத்தை தவறின்றி காப்பவனது உடம்பு துன்பத்திலின் உறைவிடமோ? ஆயிரத்தி முப்பது. இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல் ஆல இலாத குடி. பொறுப்பேற்க ஆளில்லாத குடும்பம் துன்பம் தாக்கினால் அடியோடு அழியும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். குடிசெயல்வகை அதிகாரம் நூற்றி மூன்று வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றி ஐயா. தினந்தோறும் வள்ளுவரை நினைவிலேந்தி அவர் அருளி செய்த திருக்குறளிலிருந்து சிறந்த அதிகாரங்களெல்லாம் எடுத்து விரிவிரியாக தந்து கொண்டிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.